ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் கதைடாஸ்கோப். இந்த புத்தகத்தை எழுதினவங்க ஆயிஷா ரா நடராஜன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். கதை பத்து, குண்டு கத்திரிக்காய். பழைய காலத்து வீடு அது. அதில் ரெண்டு பொந்துங்க இருந்துச்சு. ஒரு பொந்து அடுக்குமாடி குடியிருப்பு மாதிரி இருந்துச்சு. அங்கே நிறைய எலி குடும்பங்கள் இருந்துச்சு. இன்னொரு பொந்து தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த பொந்தில் தான் குட்டி எலிங்களோட பள்ளிக்கூடம் இருந்துச்சு. அங்கே தான் நம்ம எலிவாண்டு பிரபு ரெண்டாம் வகுப்பு படிக்கிறாரு. ஒரு வாரமாக அவங்க பள்ளிக்கூடமே அல்லோலப்படுது. ஏன் தெரியுமா? வர்ற திங்கக்கிழமை ஆண்டு விழா, அதனால தான் இவ்வளவு கலாட்டா. பாவம் பிரபு. எல்லாரும் பிரபுவை குண்டு கத்திரிக்கான்னு தான் கூப்பிடுவாங்க. அவன் கொஞ்சம் குண்டு தான், அதுக்காக இப்படி கிண்டல் பண்ணுவாங்க. சில நாள் மனசுக்குள்ளேயே ரொம்ப வருத்தப்படுவான் பிரபு. எலிப்பயல் பிரபுவுக்கு வகுப்பு தோழி ராணி. ராணி மட்டும் தான் குண்டு கத்திரிக்கான்னு அவனை கூப்பிடவே மாட்டான். அது மட்டும் இல்லை, மற்றவங்களும் குண்டு கத்திரிக்கான்னு பிரபுவை கூப்பிடாம இருக்க ராணிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அதன்படிதான் எலிப்பயல் பிரபு வரும் பள்ளி ஆண்டு விழாவில் தன்னோட திறமைய காட்ட போறாரு. மேடையில் எல்லார் முன்னாடியும் ஏறி பாட்டு பாடுறது அவ்வளோ ஈஸி இல்லைல்ல. அதுக்காக நிறைய ஒத்திகை பார்த்தாகணுமே. இதுக்காக ராணியும் பிரபுவும் யாருமே இல்லாத இடமா போய் பல விதமா பாடி பார்த்தாங்க. பாரதியார் பாட்டு, அழவள்ளியப்பா பாட்டு, பாரதிதாசன் பாட்டு. பாட்டு டீச்சர் பேரு வாலம்மா. மீதி எலி ஸ்கூல் டீச்சர் எல்லாரும் சேர்ந்து பாரதிதாசன் பாட்டை தேர்வு செஞ்சு பிரபு அதை மேடையில் பாட சம்மதிச்சாங்க. என்னால் முடியுமா ராணி? அடிக்கடி பிரபு கேட்டுக்கிட்டே இருப்பான். மனசுக்குள்ள ஒரு படபடப்பு, கொஞ்சம் பயம். கண்டிப்பா முடியும் பிரபு, பயமா இருந்தா கண்ணை மூடிக்கலாம், தொடர்ந்து பாடி பழகினா பாடுறதுக்கு வந்துடும். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் அப்படின்னு பாடி பார்த்தான் பிரபு. ஆண்டு விழாவும் கூடிச்சு. செம கூட்டம். அந்த ஏரியா எலி முழுவதும் அரங்கத்துல கூடி இருந்துச்சு. திடீர்னு பாட்டு டீச்சர் பாலம்மா பிரபு கிட்ட வந்தாங்க. பிரபு இங்கே வாங்க, எலி பாட்டு பாட வேண்டிய காளிமுத்து வரல, உடம்பு சரியில்லையாம், உன்னால பாட முடியுமா ப்ளீஸ்?
பிரபுவுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அவனுக்கு எலிப்பாட்டு தெரியாதே. ஆனால் அதுதான் அடுத்த நிகழ்ச்சி. கொஞ்சம் காப்பாத்து பிரபு, போ மேடைக்கு போ. தர தரன்னு இழுத்துட்டு போய் எலிய மேடையில் ஏற்றி விட்டாங்க. எலிப்பாட்டு பாடு பாடு, ஒரே சத்தம். திரும்பின பக்கமெல்லாம் கூட்டம். எலிப்பாட்டு எலிப்பாட்டு யார் யாரோ கத்துனாங்க. குண்டு கத்திரிக்கா அப்படின்னு பின்னாடி இருந்து யாரோ கேலி பண்ணாங்க. ஆனா பிரபு மனசை தளரவே விடலை. தானாவே இட்டுக்கட்டி ஒரு பாட்டை எடுத்து விட முடிவு பண்ணான். எலிராஜா வீட்டில் கல்யாணமா? ஒலிபெருக்கியில அவன் குரலை அவனாலேயே நம்ப முடியல. தனக்கு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு மூணுன்னு எண்களை வச்சு தானாவே ஒரு பாட்டு பாடினான். ஓரெலி ஓடி வந்து ஊருக்கெல்லாம் சொல்லிச்சான், ஈரெலி ஓடி வந்து ரத்தின கம்பளம் போட்டுச்சான், கல்யாணம் கல்யாணம். மூவெலி ஓடி வந்து முக்காலி போட்டுச்சான், நாலெலி ஓடி வந்து நாற்காலி போட்டுச்சான், கல்யாணம் கல்யாணம் எல்லாம் கத்துனாங்க. அஞ்சலி ஓடி வந்து மஞ்சள் அரைச்சுதான், ஆறெலி ஓடி வந்து ஆட்டமெல்லாம் போட்டுதான். மீண்டும் கல்யாணம் கல்யாணம் ராணியோட குரலும் கேட்டுச்சு. ஏழெலி ஓடி வந்து ஏணி மேலே ஏறிச்சான், எட்டெலி ஓடி வந்து குட்டி கரணம் போட்டுச்சான். எல்லாருமா கல்யாணம் கல்யாணம். ஒன்பதெலி ஓடி வந்து வம்புகள் பண்ணிச்சான், பத்தெலி ஓடி வந்து பாக்கு வெத்தலை மாத்திச்சான். கல்யாணம் கல்யாணம். முழு கூட்டமே எழுந்து நின்று ஓன்னு கத்தி கைத்தட்டி பாராட்டுச்சு. தானாகவே பாடல் எழுதி பாடுற அளவுக்கு பிரபுவுக்கு எங்க இருந்து தைரியம் வந்துச்சு? வாய்ப்பை பயன்படுத்தியதால பிரபு எப்படி கலக்கிட்டான் பார்த்தீங்களா? இப்பெல்லாம் அவன் நிறைய பாடல்கள் எழுதி பாடுறான். அப்புறம் யாருமே பிரபுவை குண்டு கத்திரிக்கான்னு கூப்பிடுறதே இல்லை. அவன்தான் பாட்டு பிரபு ஆயிட்டானே. யாருடைய வீடு? கல்யாணம் கல்யாணம் ஏய் கல்யாணம் எல்லாரும் பாடினாங்க. அருமையான கதை பாட்டு பிரபு கதை. தாழ்வு மனப்பான்மைன்னு எதுவும் வேண்டாம், பயிற்சி தொடர்ந்து செஞ்சா எல்லாருக்குமே வெற்றி தான். எல்லாரும் சேர்ந்து சொன்னாங்க. பலத்த கைத்தட்டல். ஒரு கோயில் கோபுரம், அங்கே யாருடைய வீடு இருக்கு? இந்த முறையும் புதிர் போட்டது கதைடாஸ்கோப். ஏய் என் வீடு என் வீடு! ஜான்சி ஆந்தையின் அலறல் அடுத்த கதை யாருடையது என்பதை பற்றி பறைசாற்றியது. கதைடாஸ்கோப் சொல்ற ஆந்தையோட அலறல் கதையை நம்ம நாளைக்கு கேட்கலாம்.